மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்று இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் இதே நிலை வரும் 29ஆம் தேதி வரை நீட்டிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்ற பெயரில் எடப்பாடி கே பழனிசாமி வழங்கும் எந்த ஆவணங்களையும் ஏற்கக்கூடாது என்று அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த புகழேந்தி தலைமை தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்துள்ளார். அந்த மனுவில் அதிமுகவில் ஏற்பட்ட பிளவு விவகாரம் தொடர்பான சிவில் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளபோது எடப்பாடி பழனிசாமி தன்னை அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று அறிவித்துக் கொண்டார். இந்த வழக்கு விசாரணையின் போது உயர்நீதிமன்றமும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்ற பெயரை பயன்படுத்துவதற்கு ஆட்சேபனை தெரிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து அவர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்றே வழக்குகளில் பயன்படுத்தி வருகிறார். இதுவே சட்டப்பூர்வ நிலைப்பாடாக இருக்கும் நிலையில் கடந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்ற பெயரில் அவசர செயற்குழு கூட்டத்தை கூட்டி சில தீர்மானங்களையும் நிறைவேற்றியுள்ளார். இந்த தீர்மானங்கள் தலைமை தேர்தல் ஆணையத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்படுகிறது என்று நம்பத்தகுந்த தகவல் கிடைத்துள்ளது. இது சட்டத்திற்கு உட்பட்டது அல்ல. சிவில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது பொதுச் செயலாளர் என்ற பெயரை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்துவதற்கும் கூட்டங்களை நடத்துவதற்கும் அதிகாரம் இல்லை. பொதுச் செயலாளர் என்ற பெயரில் அவரது புகைப்படத்துடன் கூடிய உறுப்பினர் அட்டை உள்ளிட்டவற்றை பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்களிடம் பயன்படுத்தக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட வேண்டும். மேலும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்ற எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட எந்த தகவலையும் ஏற்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவர் தன்னை கட்சியின் பொதுச் செயலாளராக பிரகடனம் செய்து பத்திரிகைகள், சமூக ஊடகங்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் உள்ளிட்டோரை தவறாக வழிநடத்தி வருகிறார். சிவில் வழக்கு நிலுவையில் உள்ள விஷயத்தை தேர்தல் ஆணையம் கடுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் புகழேந்தி வலியுறுத்தியுள்ளார். சிறப்பாக செயல்படும் முதலமைச்சர்களில் முதல் இடத்தை 33.2% மக்கள் ஆதரவுடன் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பிடித்துள்ளார். நான்காம் இடத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. stalin பிடித்துள்ளார் என்பது கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. முதலிடத்தை 33.2% மக்கள் ஆதரவுடன் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பிடித்துள்ளார். இரண்டாம் இடத்தை 13.8% மக்கள் ஆதரவுடன் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும், மூன்றாம் இடத்தை 9.1% மக்கள் ஆதரவுடன் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியும் பிடித்துள்ளனர். நான்காம் இடத்தை 4.7% மக்கள் ஆதரவுடன் தமிழக முதலமைச்சர் stalin உம், ஐந்தாம் இடத்தை 4.6% மக்கள் ஆதரவுடன் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவும் பிடித்துள்ளனர்.
நியாய விலைக் கடைகளுக்கான ஸ்மார்ட் குடும்ப அட்டைகளை 3 லட்சம் பேருக்கு வழங்காமல் தமிழக அரசு காலதாமதம் செய்வதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஸ்மார்ட் குடும்ப அட்டைகள் பன்முக பயன்பாடு கொண்டவையாகும். நியாய விலை கடைகளில் பொருட்களை வாங்குவதற்காக மட்டும் அவை பயன்படுத்தப்படுவதில்லை. மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், 100 நாள் வேலைக்கான பணி அட்டை ஆகியவற்றை பெறுவதற்கும் வங்கிக் கணக்கு தொடங்குவதற்கும் குடும்ப அட்டை கட்டாயமாகும். மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கும் குடும்ப அட்டை கட்டாயம். ஆனால் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்படாததால் லட்சக்கணக்கான மக்கள் அரசின் நலத்திட்ட உதவிகளையும் உரிமைகளையும் பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களின் தவிப்பை தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். புதிய குடும்ப அட்டைகளுக்காக விண்ணப்பித்த அனைவருக்கும் உடனடியாக புதிய ஸ்மார்ட் குடும்ப அட்டைகளை வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான கட்டமைப்பை உறுதி செய்யுமாறு அரசு தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் நீர்நிலைகளை மேம்படுத்துதல், நகர்ப்புற சுற்றுச்சூழல் மேம்பாடு மற்றும் நகர்ப்புற திட்டமிடல் தொடர்பாக சென்னை மேயர் பிரியா அமெரிக்க வெளியுறவுத்துறை துணை அமைச்சருடன் ஆலோசனை நடத்தினார். தமிழகத்தில் பால் தட்டுப்பாடு வர வாய்ப்பு இல்லை என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தானில் கடந்த 2019ஆம் ஆண்டு 17 வயது சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் குற்றவாளிக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஆட்சி அதிகாரத்தின் மீதான பேராசை காரணமாக நாட்டின் ஒற்றுமையையும் பாதுகாப்பையும் காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியாக ஆபத்தில் தள்ளி வருகிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். வரும் செப்டம்பர் 18, 25 மற்றும் அக்டோபர் 1ஆம் தேதிகளில் 3 கட்டங்களாக நடைபெறவிருக்கும் 90 உறுப்பினர்களை கொண்ட ஜம்மு காஷ்மீர் பேரவைத் தேர்தலில் அங்குள்ள பிரதான கட்சியான ஃபரூக் அப்துல்லாவின் தேசிய மாநாட்டு கட்சியுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைத்த நிலையில் இந்த விமர்சனத்தை அமித்ஷா முன்வைத்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பயிற்சிக்காக பறக்கவிடப்பட்ட இந்திய ராணுவத்திற்கு சொந்தமான சிறிய ரக ஆளில்லா விமானம் பாகிஸ்தான் பகுதிக்குள் விழுந்துள்ளது. நேபாளத்தில் இந்திய சுற்றுலா பேருந்து ஆற்றுக்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்த 41 யாத்ரீகர்கள் உயிரிழந்துள்ளனர். 16 பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர்.